ஒரு வகுப்பறையில் அடிக்கடி பொருள்கள் காணாமல் போயிட்டே இருக்குதுங்க. சில பேர் மாணவருடைய ஜாமெட்ரி பாக்ஸ் காணாம், சில பேர் பையில் வச்சிருந்த பணத்தை காணாம், சில பேர் புத்தகத்தையே காணாம். இப்படி காணாமல் போயிட்டு இருந்தது. ஆசிரியர்கிட்ட கம்ப்ளைண்ட் போயிட்டு இருந்தது. ஆசிரியரும் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் பல மாணவர்கள் வந்து 3 பேர் மேலே குறிப்பிட்டு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. இந்த 3 பேர் மேலே தான் சார் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, நாங்கள் பிடி பீரியட் வெளியே போனாலும் இவங்க 3 பேர் உள்ளே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை குறிப்பிட்டு கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க. நான் ஆசிரியர் இந்த 3 பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறார். டேய், யாராவது எடுத்திருந்தா ஒத்துக்குங்கடா, நான் உங்களுக்கு தண்டனைலாம் தரமாட்டேன், மன்னிச்சு கூட விட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்கிறாரு. ஆனால் 3 பேரும் அடாப்படியாக நிற்கிறாங்க. இல்லை சார், நான் எடுக்கவே இல்லை, என்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாங்க. வேறு வழியை இல்லை, கண்டுபிடிச்சாகணும், இல்லைன்னா மறுபடியும் தொடர்ந்து இப்படி நிகழ்ச்சி நடந்தால் பசங்க பாதிப்பாங்க. உடனே ஆசிரியர் ஒரு ஐடியா பண்ணார். 3 சீமாத்து குச்சி எடுத்தார். எடுத்து ஒரு ஸ்கேல் கொண்டாட சொன்னார். ஒரு ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர், ஒரு அடி 30 சென்டிமீட்டருக்கு உடைச்சார். ஒவ்வொரு சீமாத்து குச்சி உடச்சி 3 பேர் கையில் கொடுத்தார். டேய், இது வந்து 30 சென்டிமீட்டர் இருக்குது, இந்த குச்சியை பையில் பத்திரமா வச்சுக்கோங்க. யார் திருடுனீங்களோ அவங்க குச்சி மறுபடியும் 10 சென்டிமீட்டர் அதிகமாகிரும், நினப்பு வச்சுக்கோங்க. நாளைக்கு கொண்டு வந்து மறுபடியும் இந்த குச்சியை என்கிட்ட ரிட்டர்ன் பண்ணணும். யார் 10 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குதோ அவங்க தான் திருடுனதா அர்த்தம், தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு குச்சி கொடுத்துட்டாரு. பசங்க 3 பேர் குச்சி வாங்கி பையில் வச்சுக்கிட்டாங்க. உடனே எல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் எல்லாம் வர்றாங்க. வந்தோன்னே sir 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 சொன்னீங்களா சோதனை அப்படின்னு பசங்களாம் கத்துறாங்க. உடனே ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட அந்த 3 பேர் வந்துட்டாங்களாடா, வந்துட்டாங்க சார். சார் வாங்கடா இங்கே அப்படின்னு 3 பேர் வந்தாங்க. நேற்று நான் கொடுத்தல குச்சி, அந்த குச்சி எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னா 3 பேர் குச்சி கொண்டாந்தாங்க. குச்சி கொண்டாந்து பார்த்தா 3 பேர் குச்சி வாங்கி ஆசிரியர் பார்த்தா அதில் 2 மாணவனுடைய குச்சி கரெக்டாக 30 சென்டிமீட்டர் தான் இருக்குதுங்க. 3வது மாணவனுடைய குச்சி 20 சென்டிமீட்டர் தான் இருக்குதுங்க. உடனே அவன் தான் அந்த பொருளாக எடுத்தோன்னு ஆசிரியர் கண்டுபிடிச்சிட்டாரு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆசிரியர் என்ன சொன்னார், 10 சென்டிமீட்டர் வளர்ந்துன்னு சொன்னார் இல்லையா, அதனால் நம்ம 10 சென்டிமீட்டர் இப்பயே கட் பண்ணி வச்சுட்டோம்னா நாளைக்கு கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 10 சென்டிமீட்டர் உடச்சி வச்சுட்டாங்க வளர்ந்துருன்னு. ஆனால் குச்சி வளருமா? ஆசிரியர் ஒரு சைக்காலஜி டெஸ்ட் வச்சுருக்காரு, அது இவனுக்கு தெரியாமல் குச்சி உடச்சி வச்சுட்டான். இப்போ மாட்டிக்கிட்டான். அப்போ அந்த மாணவனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாணவனை கண்டுபிடிச்சி தண்டனையெல்லாம் தரலைங்க. அப்புறம் அவன் ஏன் திருடுறான், என்ன செய்கிறான் அவனை விசாரித்து அவனுக்கு தேவையான உதவிகள், ஏன்னா ஒருத்தர் திருடுறான்னா அவன்கிட்ட இல்லாமல் தான் திருடுவான். அப்போ அவனுக்கு பேனா பென்சில்லாம் வாங்கி கொடுத்து, தம்பி இனிமேல் யார் பொருளும் எடுக்காத அப்படின்னு சொல்லி அவனுக்கு அட்வைஸ் பண்ணி அவனை நல்வழிப்படுத்துனாங்க. அப்போது யாருமே பிறக்கிறப்ப கெட்டவங்களாக பிறக்கிறதில்ல, சூழ்நிலை தான் அவங்கள கெட்டவங்களாக மாற்றுது. அதனால் ஆசிரியருடைய அறிவை பாருங்கள், எவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில் எத்தனை மாணவர்களுக்கு இடையிலே அவர் பணி செய்ய வேண்டியிருக்குது. ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே நம்மை அர்ப்பணி. ஒரு +2 மாணவன் என்ன பண்ணுறான், பள்ளிக்கூடத்தை லீவு போட்டு ஒரு படத்துக்கு போயிடுறான். புதுசாக படம் வந்துருக்குங்களா, தக் லைஃப், அந்த படத்துக்கு போயிடுறான். படத்துக்கு போயிட்டு அடுத்த நாள் பள்ளிக்கூடம் வரான். இன்னும் தமிழையா கேட்குற, ஏன்டா பள்ளிக்கூடம் எங்கடா லீவு போட்டு எங்கடா போனேன் அப்படின்னு. உடனே அவன் சொல்கிறான், சார் தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்குது, அந்த படத்துக்கு போனேன் சார், அந்த படத்தில் பாரதியார் பாட்டு நல்லா பாடியிருக்காரு சார் அப்படின்னா.
பாரதியார் பாட்டா? தக் லைஃப் படத்தில் எங்கடா பாரதியார் பாட்டு, என்னடா பாட்டு அப்படின்னு தமிழையா ஆச்சரியமாக கேட்டார். ஏன்னா பாரதியார்னால் தமிழையாவுக்கு வந்து அவர் அடிக்காம விட்டுருவார்னு ஒரு நினப்பு, பையனை அடிக்காம விட்டுருவார்னு. உடனே பையன் வந்து சொன்னான், சார் ஒரு பாட்டு பாருங்க, காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. நான் ஆசிரியர் பார்த்துட்டு இருந்தார், ஏன்னா இது எங்கடா பாரதியார் பாட்டு? சார் நல்லா பாரு சார், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சத்து பிறக்குது மூச்சினிலே, தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சத்து பிறக்குது மூச்சினிலே, காலை கனவிலே காதல் கொண்டேன், கண் விழித்தேன் காணவில்லை, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எப்படி சார் பாரதியார் பாட்டை தான் இவர் வந்துங்க மாற்றி இப்போ இந்த சினிமா பாட்டாக பாடியிருக்காருங்க சார் அப்படின்னு சொன்னால் பாருங்க, ஆசிரியர் அப்படியே அசந்துட்டாருங்க. அடுத்து சமூக அறிவியல் பீரியடு ஆசிரியர் வந்தார். உடனே பையன் எந்திரிச்சு கேட்டான், சார் தக் லைஃப் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்குது, அந்த படத்தில் தக் அப்படின்னா என்ன அர்த்தம், அதுக்கு அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு ஆசிரியர் விளக்கம் சொன்னார். டேய், அந்த காலத்தில் நேபாளத்துலேருந்து வந்த முரட்டு கூட்டத்தினர் அதை கொலை பண்ணுவாங்க, கொள்ளையடிப்பாங்க, இந்த மாதிரி திடீர்னு தாக்குவாங்க, வழிப்பறி கொள்ளை செய்கிற கூட்டத்துக்கு பேர் தான் தக்கர்கள் அப்படின்னு பேர். இந்த தக்கர்கள் வந்து 1830 வில்லியம் பெண்டிங் அப்படிங்கிற இந்திய பிரதிநிதி, பிரிட்டிஷ் பிரதிநிதி வந்து கவர்னர் ஜெனரல்னு சொல்லுவாங்க, அவர் தான் இந்த தக்கர்களை அடக்கினார். இவருடைய வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, வியாபாரிகள் அந்த காலத்தில் தலையில் வண்டியில் பொருள்களை வச்சுட்டு அப்படி போவாங்க. இவங்க வந்து உதவி செய்கிற மாதிரி வருவாங்க. ஐயா நாங்களும் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்கிற மாதிரி வந்து கூடவே வருவாங்க. அந்த வியாபாரிகள் அசந்திருக்கிற நேரமாக பார்த்தா அவங்கள கொன்னுட்டு இந்த பொருள்களை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு பேர் தான் தக்கர்கள். அப்போ தக்கரில் சுருக்கி தான் தக்குன்னு வச்சுருக்கிறாங்க. தக்கு அப்படின்னா திருடர்கள், கொள்ளையர்கள் அப்படின்னு அர்த்தம். லைஃபுங்கிறது ஆங்கில வார்த்தை. அதனால் வந்து அது வந்து தக்கர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த படத்தோட பேரா அப்படின்னு சொன்னாரா. அந்த பையனும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். தமிழ்நாட்டில் பல்வேறு ஊர்களின் பெயர்கள் வழங்கப்படுகின்றன. அது எப்படி வந்து ஒரு சில ஊர்களை பார்ப்போம். முதல்ல சென்னை. சென்னப்ப நாயக்கர் அப்படிங்கிற ஒரு நிலக்கிழார், அவர் சென்னையில் பெரிய வியாபாரி. அவருடைய பெயரில் சென்னைப்பட்டினம் அப்படின்னு அமைக்கப்பட்டதாக பிற்காலத்தில் சுருங்கி சென்னைன்னு வந்துருச்சு. அடுத்து இப்போ சேலம்னு சொல்கிறோம். சேலம் அப்படின்னா சைலம். அதாவது சேலம் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மலைகள் இருக்கும். சைலம்னா மலை. அப்போ மலைகளால் சூழப்பட்ட ஒரு பகுதி தான் சேலம். அதனால தான் சேலம் மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈரோடுன்னு எடுத்துங்க, ஈரோடை, இரண்டு ஓடைகள். அந்த ஈரோடு நகருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இரண்டு ஓடைகள் போயிட்டுருக்கு. ஈரோடை அப்படிங்கிறதா ஈரோடு அப்படின்னு சுருங்கிருச்சுங்க.
அடுத்தது நாமக்கல், நாமகிரி தாயார். அங்கே போனீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும், நாமகிரி தாயார் கோயில் இருக்கும். அவங்களுடைய பெயரில் தான் நாமகிரி அப்படிங்கிறது. அங்கே ஒரு பெரிய மலை இருக்கும், அப்போ அது கல், நாமக்கல் அப்படின்னு பேர் வந்ததுங்க. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் பேர் இருக்குது. இப்போ மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதிரை, மதிரைன்னா சுற்றிலும் சுற்றுச்சுவர், வலுவானது, எதிரிகள் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு சுற்றுச்சுவர் இருக்கும். அதனால தான் மதுரை அப்படின்னு பேர் வச்சாங்க. திருநெல்வேலி அப்படின்னா திருநெல்வேலி. ஒருத்தர் சிவனடியார் என்ன பண்ணுறாரு, நெல்லை காய போட்டு ஈஸ்வர்கிட்ட சொல்லிட்டாருங்களாம், மழை வராமல் பார்த்துக்கப்பா, மழை வந்தால் நல்லா பார்த்துக்க அப்படின்னு. மழை பெஞ்சுதுங்களாம். அவர் காய வச்ச நெல் மட்டும் நினையாமல் சுற்றிலும் மழை பெஞ்சுதுங்களாம். அப்போ அந்த நெல்லை காத்தவர் இறைவன். அதனால தான் திருநெல்வேலி. கன்னியாகுமரி அப்படிங்கிறது கன்னியாகுமரி தாயார் தவம் செய்த இடம். சிவபெருமான்ருந்து வந்து தவம் செய்து மீண்டும் சிவனடியாரை சேரணும். அப்போ தவம் செய்த இடம் தான் கன்னியாகுமரி. இப்படி ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. கோயமுத்தூர் அப்படிங்கிற பேர் பார்த்திங்கன்னா, கோயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசர் அந்த பகுதியை ஆட்சி செய்ததாகவும், பெரிய குளம் அந்த இடத்துல முத்துக்கள் கிடைத்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டை இணைத்து தான் கோயன்முத்தூர் அப்படிங்கிறது. அப்புறம் இடைக்காலத்தில் அது மருவி கோயமுத்தூர் அப்படின்னு ஆனதாக செவிவெளி செய்தி சொல்கிறாங்க. அடுத்து திருச்சிராப்பள்ளி, திருச்சின்னு சொல்லுவோம். அதோட முழு பேர் வந்து திருச்சிராப்பள்ளி. திரு சிராப்பள்ளி மூணாக பிரிங்க. திரு அப்படின்னா புனிதம்னு அர்த்தம், சிரா அப்படின்னா பாறை, பள்ளின்னா ஒரு ஊர் நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது திருச்சியில் போனீங்கன்னா மலைக்கோட்டை இருக்கும். அப்போ புனிதமான பாறை உள்ள இடம் அப்படின்னு அர்த்தங்க. அல்லது இன்னொரு விதமாக சொல்கிறாங்க சில பேர், திரிசரா அப்படின்னு சொல்லிட்டு ராவனுடைய மகன் வந்து இந்த குகை, திருச்சி மலை குகை இருக்குல்ல, அதில் வந்து தவம் செஞ்சார், தவம் செஞ்சு சிவபெருமானை வணங்கினார் அப்படின்னால அது திருச்சிராப்பள்ளின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, சரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் வந்து இந்த மலையில் தவம் செஞ்சு நிறைய பேருக்கு கருத்துக்களை சொன்னார், அதனால் திருச்சிராப்பள்ளின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. முல்லா நஸ்ருதீன் அப்படின்னு ஒரு பெரிய அறிஞர், அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய சின்ன கதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. முல்லா நஸ்ருதீன் வந்து பசுமாடு எருது எல்லாம் வச்சுருந்தார். பக்கத்து வீட்டுக்காரர் அகமது, அவரும் பசுமாடு எருதெல்லாம் வச்சுருந்தார். எல்லாத்தையும் மேய்ச்சலுக்கு அனுப்புனாங்க. மேய்ச்சலுக்கு அனுப்புனா உடனே எனக்கு ஒரு பிரச்சனை. உடனே முல்லா வந்து அகமதை பார்க்குறாரு. அகமது அப்போ தான் உட்காந்துட்டு இருக்காரு. என்ன முல்லா, என்ன எதுக்கு வந்தீங்க அப்படின்னாரு. உடனே முல்லா சொல்கிறாரு, எப்போ உன்னுடைய எருது என்னுடைய பசுமாட்டை தாக்கி பசுமாடு காயமாயிருச்சு அப்படின்னு. அகமது அப்படியா அப்படின்னாரு. அதுக்கு என்ன செய்கிறது? உடனே முல்லா சொன்னார், பசுமாடு காயமாக இருக்குது, அதுக்கு நஷ்டீடு கொடுக்கணும் நீ அப்படின்னு. அகமது அசால்ட்டாக சிரிச்சுக்கிட்டே, ஏப்பா எருது பசுமாடு எல்லாமே ஐந்தறிவு உடையது, அது சண்டை போட்டுவிட்டா நான் எப்படி காசு தர முடியும், அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு சொல்கிறார்.
உடனே முல்லா, ஏப்பா நல்லா யோசிச்சு தான் சொல்கிறியா அப்படின்னு அகமது, ஆமாம் நல்லா யோசிச்சு தான் சொல்கிறேன், தர முடியாதுன்னா தர முடியாது பின்ன அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொல்கிறார். உடனே முல்லா இப்போ சொல்கிறாரு, அகமது இப்போது நான் மாற்றி சொன்ன முதல்ல என்னுடைய எருது தான் உன்னுடைய பசுமாட்டை தாக்கிருச்சு, அப்போ நீ ஏதாவது சண்டைக்கு வருவியோ அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன உன்னுடைய கருத்துங்கிறத கேட்கறதுக்கு தான் நான் மாற்றி சொன்னேன். இப்போ நீ ஏன் சொல்லிட்ட ஐந்தருடைய விலங்குகள் தாக்கினா நமக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு, அதனால் என்னுடைய எருது உன்னுடைய பசுமாட்டை தாக்குறதுக்கு நான் எந்த நஷ்டீடும் தர முடியாது, நீ எதுவும் என்கிட்ட சண்டைக்கு வந்துடாத அப்படின்னு சொன்னார் பாருங்க. அகமது அப்படியே அசந்து போயிட்டாருங்க, அடப்பாவி நம்ம வாயை வச்சு நம்மளே கெட்டு போயிட்டோமே அப்படின்னு. அப்போ முல்லா எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க. முல்லா ஒரு தாட்டி வீட்டில் உட்காந்துருக்காருங்க. அப்போ ஒருத்தர் வராரு, கதவை தட்டுறாரு. கதவை திறந்து யாருங்க அப்படின்னா, நான் உங்கள் பெரியப்பா வீட்டிலேருந்து வரேன், உங்கள் பெரியப்பா வந்து உங்களுக்கு ஒரு வாத்து கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு முல்லா அதை வாங்கிட்டார். வாங்கினா அவர் போயிடுறாரு. உடனே அவர் தன் மனைவி கூப்பிட்டு, இந்தாப்பா வாத்து, இந்த வாத்தை வந்து சூப் வை அப்படின்னாருங்க. உடனே அந்த அம்மா அதை வாங்கி சூப் வைக்கிறார். சூப் வைக்கிற மனம் பயங்கர மனம். அப்போ ரோட்டில் போகிற ஒருத்தர் வந்து, ஆஹா முல்லா வீட்டிலேருந்து வாத்து சூப் வருது, அதனால் வந்து நம்ம வந்து முல்லாட்ட போய் நம்ம சூப்பை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கதவை தட்டுறாரு. கதவை தட்டுனா முல்லா கதவை திறந்து நீங்கள் யாருங்க அப்படிங்கிறார். நான் வந்து உங்கள் பெரியப்பாவினுடைய நண்பர் அப்படின்னு. உடனே சரி வாங்க உள்ளே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார வைக்கிறார். உடனே இதை பார்த்துட்டு இன்னொருத்தர், ஆஹா இவருக்கு சூப்பு கிடைக்கும், நமக்கு சூப்பு, நம்மளும் சூப் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதவை தட்டுறாங்க. அவர் முல்லா வந்து கதவை திறக்கிறாரு. யாருங்க நீங்கள் அப்படிங்கிறாரு. நான் வந்து உங்கள் பெரியப்பாவுடைய நண்பனின் நண்பன் அப்படின்னு. சரி வாங்க உள்ள உட்கார, சூப் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உள்ள உட்கார வைக்கிறார். இவங்க புதுசாக போன ரெண்டு பேரும் ஒரே சந்தோஷம், ஆஹா கொஞ்ச நேரம் சூப் வருது அப்படின்னு முல்லா வந்து கொஞ்ச நேரம் சூப்பு சுட சுட ஒரு கப்பில் ஊற்றி ரெண்டு கப்பில் கொண்டு வந்து அவங்க டேபிள் வைக்கிறார். முல்லாவுக்கு தெரியும் இவங்க வந்து ரெண்டு பேரும் நம்ம ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரியும். இவங்க வந்து நம்ம எப்படி பண்ணலாம்னு பாருன்னு சொல்லி சூப்பை கொண்டு வந்து வைக்கிறார். உடனே நண்பர் முல்லா பெரியப்பாவுடைய நண்பர் சொன்னார் இல்லையா, அவர் சூப் எடுத்து குடிக்கிறாரு. சூப்பு டேஸ்ட்டாகவே இல்லை, தண்ணி மாதிரி இருக்குதுங்க. நண்பரின் நண்பர்னு சொன்னார் இல்லைங்களா, அவர் சூப் எடுத்து குடிக்கிறாரு. சூப் வந்து பச்சை தண்ணி மாதிரி இருக்குது, கொதிக்கிற தண்ணி மாதிரி. உடனே அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, முல்லா அவர்களே சூப்பு என்ன நல்லாவே இல்லை இப்படி இருக்குது. உடனே முல்லா சொன்னார், நீங்கள் வந்து என் பெரியப்பாவுடைய நண்பர், அதனால் நான் என்ன செஞ்சேன்னா இந்த வாத்து சூப்பினுடைய சூப்பை கொடுத்தேன். வாத்து சூப்பினுடைய சூப்புன்னு நிறுத்துங்க, சூப்பெல்லாம் போக மீதி கழிவு தண்ணி இருக்குமே அதை ஊற்றி கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து என்னுடைய பெரியப்பாவுடைய நண்பரின் நண்பர் அப்படின்னு சொன்னங்காட்டி இந்த வாத்து சூப்பினுடைய சூப்பு அப்போ அதை விட மோசம், அதை கொடுத்துருக்குறேன், நீங்கள் குடிங்க அப்படின்னாரு. அவங்க வந்து ரெண்டு பேரும் பயந்து ஓடிட்டாங்க, ஐயோ இது ஆகாது அப்படின்னு. அப்புறம் முல்லாவும் மனைவியும் அந்த சூப்பை நல்ல சுவையாக சாப்பிட்டாங்களாம். அப்போது இது இந்த கதையில் வந்து முல்லா வந்து அவர் ஏமாத்தலைங்க, ஏன்னா அவர் வந்து சூப் வேணும்னு சொல்லியிருந்தா முல்லாவே தந்திருப்பார். ஆனால் அவரை போய் ஏமாற்றி எதுக்கு சூப் குடிக்கிறாங்க, அதான் அந்த கதையோடைய நீதி. அதை நம்ம தெரிஞ்சுக்கோ. அனைவருக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈகை திருநாள் என்பது இறைவனுக்காக தன்னுடைய மகனையே வெட்ட துணிந்த ஒரு இறை தூதரின் வரலாறு. அந்த வரலாற்றை நினைவு கூறும் நன்னாள் தான் என்று 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஈராக்கில் தோன்றிய ஒரு இறை தூதர் இப்ராஹிம் அவர்கள். அவருடைய அன்பு மகன் இஸ்மாயில் நீண்ட நாட்களுக்கு பிறகு பிறந்த ஒரு அன்பு குழந்தை. அந்த குழந்தை ஒரு 10-12 வயது ஆனவுடன் இறைவன் கனவிலே வந்து, இப்ராஹிம் உன்னுடைய மகனை எனக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். இறைவனுடைய வார்த்தையை செவியிலே கேட்டவுடன், காதில் கேட்டவுடன் எந்த மறுப்பும் சொல்லாமல் தன்னுடைய அன்பு மகனை கத்தி எடுத்து வெட்ட துணிகிறாருங்க. அதுக்கு முன்னாடி அவரோட பர்மிஷன் கேட்குறாரு இஸ்மாயில்கிட்ட போய், இறைவனுக்கு நீ காணிக்கையாக செல்ல வேண்டும் அப்படின்னா. அந்த மகனும் சரின்றான். பார்த்துக்குங்க, வெட்டுறப்ப அவருடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெட்டுறாரு. அப்போ வெட்ட போகின்ற பொழுது வானத்திலிருந்து ஒரு இறை தூதர் ஜிப்ரஹில் அப்படின்னு வராரு. அவர் வந்து, வெட்டாதப்பா, உன்னுடைய அன்பை இறைவன் பார்த்து மெச்சுறாரு, அதனால் அதுக்கு பதிலாக ஒரு ஆட்டை பலி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை வெட்டுறாருங்க. அந்த செயல்பாடுகள் தான் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கும் நல்ல நிலையில் இருக்கிற ஒட்டகம், ஆடு ஆகியவற்றை பலியிட்டு இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்துவதாக இன்றும் வரலாற்று நிகழ்ச்சி அமைகிறது. ஆகவே இந்த ஈகை திருநாளிலே நல்ல சிந்தனைகள், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஆகியவை நம்மிடையே பெருகி அன்பும் சகோதர மனப்பான்மையும் அனைவரிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த இறைவனுடைய எண்ணமாகவும் நம் நாட்டு மக்களின் எண்ணமாகவும் இருக்கும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எப்படி வந்ததுன்னா, வல்லவன் அப்படின்னா வலிமையானவன்னு வச்சுங்க. அதை பிரித்தா வேற ஒரு பொருள், அது பின்னாடி சொல்கிறேன். வலிமையானவர்கள் வந்து அம்பு, ஈட்டி அந்த காலத்தில் எய்வார்கள். அவர்களுக்கு ஒரு புல் கிடைச்சா கூட ஆயுதம் தான். இப்போ மகாபாரதத்தில் பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாம் சேர்ந்து விளையாண்டுருக்காங்க சின்ன பசங்களாக இருக்கிறப்ப. அப்போது அவங்க வச்சிருந்த ஒரு பந்து கிணத்துல விழுந்ததுங்க. இந்த கிணறு ஆழமான கிணறு, இறங்கி எடுக்க முடியாது. உடனே அந்த வழியாக அவர் குரு துரோணர் வராரு. அவர் சொல்கிறாரு, அம்புட்டு எடுக்கலாம் இந்த பந்தை அப்படின்னு. உடனே தர்மர் சொல்கிறாரு, அம்புட்டைன்னா அந்த பந்து பிஞ்சு போயிருங்க அப்படின்னா. இவர் என்ன செஞ்சார்னா, புல் இருக்குங்களா, தர்பை புல், அந்த தர்பை புல்லை எடுத்து அம்பு மாதிரி செஞ்சார். செஞ்சு ஒவ்வொரு அம்பாக எடுத்து அந்த பந்தின் கீழே கிணத்துக்கு கரெக்டாக குறி வச்சு அந்த பந்தை சுற்றி அந்த அம்பு ஒவ்வொன்றா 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 தைக்கிற மாதிரி பண்ணி அதை அப்படியே சுருட்டினாரும் கயிறு மாதிரி ஆயிடுச்சு. அந்த கயிற்றை பிடிச்சி எடுத்தோன்னே பந்து வெளியே வந்துருச்சுங்க. இதுதான் வல்லவனுக்கு புல்லு ஆயுதம். இது புராண கதையில் சொல்லலாம். இல்லை தற்போதைய கதையில் சொன்னோம்னா, இப்போ அருகம்புல், விநாயகர் பெருமானுக்கு பார்த்திங்கன்னா அருகம்புல் வச்சு வணங்குவோம். ஏன் அருகம்புல் வைக்கிறோம்னா, வல்னா தீமை, அவனுக்கு ஒருவனுக்கு தீமை ஏற்பட்டால் புல்லும் ஆயுதம், அருகம்புல்லும் ஆயுதங்க. இப்போ அருகம்புல் ஜூஸ் இருக்குது, அருகம்புல்ல ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புல ரத்தம் வந்து அசுத்தமான ரத்தம் சுத்தமாக மாறிவிடும். உடம்புல வர நோய்க்கு மிக முக்கியமான காரணமே ரத்தம் கடுறது தான். அப்போ ரத்தத்தையே சுத்தம் பண்ணுதுன்னா அப்போ அருகம்புல்லுக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்குது பார்த்துங்க. அதே மாதிரி கண்ணில் ஏற்படக்கூடிய நோய்கள் அதுக்கு அதை குணப்படுத்துது. தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, இந்த வெள்ளை வெள்ளையாக வர்றது, இதெல்லாம் குணப்படுத்துது. மன நலத்திற்கு, மனதை அமைதியாக வைத்திருப்பது இந்த அருகம்புல் ஜூஸுங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, ரத்தத்தில் இருக்கிற அசுத்தத்தையெல்லாம் வெளியே தள்ளுது. அப்போ இத்தனை பண்புகள் இருக்கிறனால தாங்க வல் அவனுக்கு துன்பப்படுகின்ற ஒரு மனிதனுக்கு புல்லும் ஆயுதம், அருகம்புல்லும் ஆயுதங்க. அப்போ அதனால தான் விநாயகர் பெருமானுக்கு நம்ம அருகம்புல்லை வைக்கிறோம். ஏன்னா அந்த அருகம்புல்லை கடவுளுக்கு கொண்டு வைக்கிறப்ப அதுக்கு ஒரு மதிப்பு வரும். அப்போ அந்த மதிப்பை நம்ம எல்லோரும் பின்பற்றுவோம். அப்போ நமக்கு நோயும் நல்லா போயிடும். அப்போது நாம் இதில் வந்து அலர்ஜி, அருகம்புல் சில பேருக்கு இந்த அலர்ஜின்னு சொல்லுவாங்க, அவங்க மட்டும் விட்டு போட்டு மீதி இருக்கிறவங்க அருகம்புல் ஜூஸ் குடித்து உடம்பு நல்லபடியாக வச்சுக்கலாம். அதனால் எல்லா விஷயத்துலையுமே நம் முன்னோர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க.